அன்போடு வரவேற்க. நம்ம எல்லாருமே இப்போ ABC juice ரொம்ப ஹெல்த்திங்க. அது எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க சுகர் சேர்க்காம, அதாவது வெல்லம் போட்டு தான் நம்ம இதை பண்ண போகிறோம். சுகர் சேர்க்காம லைட்டாக ஒரு சொட்டு உப்பு போட்டு கொஞ்சம் சீரகம் தட்டி போட்டு சாப்பிட்லாங்க. அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன், ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், 2 கேரட்டு எடுத்திருக்கேன். 2 கேரட் எடுத்திருக்கேன். நான் பீட்ரூட் துருவும் போது அதிகமாக கிடைக்கும், அது போல் ஆப்பிளும் அதிகமாக கிடைக்கும். அதனால் 2 எடுத்திருக்கேன். வெல்லம், நாட்டு வெல்லம் இருந்தால் சரி, நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு எதுவாக இருந்தாலும் சரி, ஏலக்காய் நீ ஒன்று வந்து அரைச்சி அந்த வெல்லம் எதுவுமே சேர்க்காம வச்சுக்கோங்க. வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கு உப்பு போட்டு கொடுக்கலாம். குழந்தைங்க இருந்தால் நாட்டு சர்க்கரை அப்போ தேவைப்படும் போது நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, அடுப்புலேயே வைக்க தேவையில்லை. நம்ம ஃபஸ்ட்டு கழுவிட்டேங்க, கழுவிருக்கேன். இப்போது இந்த தோலெல்லாம் நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தோட தோலையும் சீவி எடுத்துருங்க. ஒன்று ரெண்டு இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை, நல்லாயிருக்கும். அதாவது மெழுகு போட்டு இப்போ வருது இல்லைங்களா, அதனால தான் நம்ம வந்து அந்த இதெல்லாம் நம்ம தோல் சீவிடுறோம். ஆப்பிளை கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதில் மெழுகு மாதிரி இருக்கும், அதை சுரண்டி எடுக்கணும். இல்லைன்னா தோலை சீவிட்டு கொடுக்குறது பெட்டரு. இப்போ பாருங்கள், இது பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே தோலை சீவி எடுத்து அலம்பி வச்சுக்கோங்க. அலம்பி வச்சுட்டு துருவுறதுல தான் துருவ போகிறோம். ரொம்ப ஈஸி. நீங்கள் அடுப்பில் வச்சு இதை பண்ண வேண்டாம். வெந்நீரிலேயோ பாலிலையோ இந்த ABC juice, அதாவது ஜூஸாக குடிக்கலாம், டீ மாதிரியும் போட்டு குடிக்கலாம். பார்த்திங்கன்னா தோலை சீவியாச்சு. இந்த மாதிரி துருவுறது இருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்து எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்துட்டு நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஆப்பிளை துருவிட்டோம். இப்போ கேரட்டை துருவிக்கலாம். நல்ல நீல வாக்கில் துருவினீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு துருவ வரும்.
இப்போ அடிக்கிற வெயிலில் ஒரு நாளில் காயும், 2 நாளில் காஞ்சிரும். நான் துருவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட்டும் துருவிட்டேன். நான் ஒன்றுலேயே எனக்கு அதிகம் கிடச்சது, அதனால் அந்த ஒன்றை நிறுத்திக்கிட்டேங்க. 2 எடுத்தேன் இல்லைங்களா, ஒன்றை நிறுத்திக்கிட்டேன். இனி பீட்ரூட் துருவிடலாம். துருவிட்டு எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ABC ஜூஸுக்கு துருவி எடுத்தாது. இப்போது எல்லாமே கலந்து தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். அதனால் இதை கொஞ்சம் பரத்தி விட்டுட்டு வெயிலில் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். என் டாட்டரு இதை 600க்கு வாங்கியிருக்காங்க. நம்ம அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டாம். இந்த மாதிரி வீட்டில் செய்யலாம். இப்போ இதை நான் வெயிலில் சன்ரையில் வச்சுட்டு வந்துடுறேன். 2 நாள் ஆனாலும் சரி, ஒரு நாள் ஆனாலும் சரி, நல்லா காஞ்சி கொடுத்துரும். மிக்சியில் போட்டு அடிச்சிட்டா போதும், அவ்வளோதான். இப்போது இது காய வச்சுட்டு வந்துடுறேன். காயட்டும், பார்க்கலாம். மால்ட்டுக்கு நான் காய வச்சு எடுத்துட்டேங்க. சன்ரை தான் பண்ணியிருக்கேன். நம்ம இதை வறுக்க வேண்டாம், போட்டு கிளறுனா அந்த சத்தெல்லாம் போயிடும். நம்ம சன்ரை பண்ணிட்டுக்கலாம். பண்ணிட்டேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பொடி என்ன பொடிங்கன்னா, நாட்டு சர்க்கரை, சுக்கு, மிளகு அரைச்ச பொடிங்க, மிளகு, தனியா எல்லாமே நீங்கள் எடுத்துக்க. இந்த அளவுக்குன்னா நீங்கள் 1 ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க, 1/4 ஸ்பூன் மிளகு, சுக்கு 1 ஸ்பூனு சேர்த்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த பொடியை தான் நம்ம இதோட சேர்த்து அரைக்க போகிறோம். இதுலேயே நாட்டு சர்க்கரை சேர்ந்துருது, அதோட ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். அதனால் தனியாக ஏலக்காய் போட்டு அரைக்க வேண்டாம். இப்போ இதில் மிக்சியில் சேர்த்து நான் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல விப்பிங் மோடில் வச்சு அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் இது முதல் கொஞ்சம் நல்லா பொடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அதை மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தூள் பண்ணிட்டு வந்தாச்சு. இது பாருங்கள் எப்படி இருக்குது. நீங்கள் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டாம். இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொடியை சேர்த்துக்கலாம். இல்லை ப்ளெயினாக இதை அரைச்சி அப்படியே எடுத்துகிட்டு வயதானவங்களுக்கு கொஞ்சம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சால்ட்டும் கொஞ்சம் சீரகமும் போட்டு தட்டி போட்டு நீங்கள் ABC malt பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் 2 ஸ்பூன் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதோட அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்த பிறகு இப்படி தான் இருக்குது.
இப்போ பாருங்கள், A.B.C malt ready ஆகிடுது. இப்போது இதில் நம்ம சில்லனோ சோடாவோ நம்ம குடிக்கலாம். பாலில் கலந்து குடிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் கலந்து குடிக்கலாம். நான் இப்போது தண்ணியில் கலந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். தண்ணியிலும் உங்களுக்கு வெது வெது தண்ணியை சுட தண்ணியில் கலந்து குடிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு கேரட், ஒரு பீட்ரூட், ஒரு ஆப்பிள். இப்போது ஒன்றுத்தில் நம்ம பால் ஊற்றிக்கலாம், ஒன்றுத்தில் நம்ம தண்ணி விடலாம். விட்டுருக்கேன், ஒன்றுத்தில் தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக A.B.C malt உங்களுக்கு ரெடி ஆகிடுது. அவ்வளோதான், சூப்பராக A.B.C malt ready ஆகிடுது. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக. ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டாங்க. காய வைக்கலாம், அரைக்கலாம், கலந்து குடிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான முறையில் A.B.C malt ready ஆகிடுது. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி செய்யலாம், உப்பு போட்டும் கலந்து குடிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அது மட்டும் இல்லாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 15 டேஸ்க்கு ஏற்ற மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஒன்று அரைச்சதுக்கே எனக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்குங்க. பாருங்கள், உங்கள் எதிர்க்க தான் நான் ஒரு ஸ்பூன் போட்டிருந்தேன். அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சி ஜூஸ் A.B.C மால்ட்டில் பண்ண அருமையான A.B.C malt.